சொல்லுங்கண்ணே.
தூத்துக்குடி அண்ணா மா மாநகராட்சி பாதிக்கப்பட்ட இல்லத்தில் அந்த அண்ணா நகர் பகுதியில் அருந்தியார் சமுதாயம் ஒரு ஐநூறுக்கு மேலே இருக்கிற பாரம்பரியாக இருக்கிற குடியிருப்பில் இப்போ வந்து அந்த சமுதாய கூடம் வந்து நீண்ட நாளாக அது கட்டப்படாமல் அந்த இடத்தில் பல தடவை நாங்கள் முயற்சி பண்ணியும் அந்த க கட்டி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து நாங்கள் ஆட்சி தலைவரை பார்த்து அந்த மனுக்கள் கொடுத்து அந்த இடத்த பணி இடத்த வந்து சேகரித்து கட்டி கொடுக்கும் மாதிரி நாங்கள் மனு கொடுக்க அந்த ஊர் நிர்வாகிகளும் அந்த சமுதாயத்தில் இருக்கும் வரிக்காரங்களும் எல்லாரும் வந்து மனு கொடுக்குறதுக்கு இப்போ வந்திருக்கோம். ஆனால் ம மழை நேரத்தில் தூய்மை பணி பார்த்து இருக்கிற அந்த குடி வேலையில் இருக்கிற மக்கள் தான் அந்த பகுதியில் குடியிருக்கிறவங்க அதிகம். காலங்காலமாக அந்த வேலை பார்த்து இருந்து ஒரு பனிக்கூடங்களோட கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். அங்கே இருக்கிற ப அந்த தூய்மை பணியாளர்களோட ஒரு நிகழ்ச்சியோ ஒரு தங்குவதற்கோ படிப்பு படிப்பகமோ எதுவுமே இல்லாமல் பல்வேறு கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த அடிப்படை வசதிகளோட இல்லாமல் சங்கடத்தில் இருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற கோ ஒரு கோயில் கூட நடந்தாலும் ஒரு கழிப்பறையோட இல்லை. அந்த ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தில் பெண்களும் ஆண்களும் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம். அந்த வெள்ள காலத்தில் வந்து பலமான கஷ்டத்தை அனுபவிச்சும் அந்த கஷ்டத்துல இருந்து நாங்கள் வெளியேறி தூய்மை பணி பார்த்துக்கிட்டு அந்த கஷ்டத்தோட இருந்தோம். அந்த மக்கள் அங்கே இருக்கிற அருந்தியார் சமுதாயத்துக்கும் மாநகராட்சியில் வேலை பார்க்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அனைவரும் அங்கே குடியிருக்கிறதுனால அந்த அந்த பணி பணிக்கு சொந்த சொந்த இடத்துல வந்து கட்டி கொடுத்து எங்களையும் வந்து தூய்மை பணியாளர் குடும்பத்தார்களை ஆட்சி தலைவர் நடவடிக்கை எடுத்து கட்டி கொடுத்து எங்களையும் வந்து அனைத்து மக்கள் மாதிரி எங்களையும் எங்கள் மக்களையும் அளவு பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து எங்களோட கோரிக்கை சமுதாய கூடத்தை வந்து கட்டி கொடுக்கணும்.
என்ன கே- என்ன கட்டி தரேன்னு சொல்றீங்க? எங்களுக்கு சொந்தமான இடம் இருக்கு.
சொந்தமான இடம் சமுதாய இடம் இருக்கு. அந்த இடத்தில் வந்து எங்களுக்கு சமுதாய கூடம் வந்து கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்து அந்த மக்கள் வந்து சௌகரியத்துக்கு என்ன தேவையோங்கிறத பயன்படுத்தி கருவிகளோ அந்த இதெல்லாம் சே பயன்படுத்தி கட்டி கொடுக்கணும் மாதிரி நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு நீண்ட நாள் கோரிக்கை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து இப்போ தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆட்சி தலைவர்களும் பார்த்து நான் கொடுக்குறதுக்காக நாங்கள் ஊர் நிர்வாகிகளும் சமுதாயத்திலிருந்து எல்லாரும் அனைவரும் வந்திருக்கோம். இந்த கோரிக்கையை ஆட்சி தலைவர் கண்டிப்பாக எங்களுக்கு செஞ்சு தருவாருங்கிற ஒரு நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட வந்திருக்கிறோம்.
உங்க பேரு?
பேர் we Karuppusamy.
தூய்மை பணி.